இப்போ கத்தரிக்காய் பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்காக நான் வந்து இப்போ கத்திரிக்காயை அறுத்துக்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பர். இதுதான் நாங்கள் தோட்டத்தில் போனதுலலாம் தோட்டத்தில் போட்டிருந்தோம். இப்போ கத்திரிக்காயை இது மாதிரி நீட்ட வாகில் நம்ம அறுத்துக்கிற வேண்டியதுதான். அறுத்துக்கிட்டோம், எல்லா கத்திரிக்காயும் அறுத்துக்கிட்டு தாளிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம தண்ணியில் அறுத்து போடுறதுனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து கருப்பாகாமல் இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை அதில் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் பொரியலுக்கு நம்ம எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் உளுந்தம் பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயமும் வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம போட்டுக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் எடுத்து நல்லா வதக்கிட்டாங்க. கத்திரிக்காயை போட்டுக்கிறோம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். எண்ணெயிலே தான் வேகணும். சூப்பராக இருக்குது. இது வேகும்போது நிறையா எண்ணெய் இழுக்காது. ஆனால் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் எங்கள் தோட்டத்தில் பறிக்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. இப்போ நான் இது வந்து தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். வாசமாக இருக்குது பாருங்க. இது மாதிரி காரம் இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம காரம் போட்டு செஞ்சால் உரைக்குதுன்ட்டு சில குழந்தைங்க சாப்பிடாது. இது காரம் இல்லாமல் இருந்தால் எல்லா குழந்தையும் சாப்பிட்லாம். காரம் இருக்குது உரைக்குதுன்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நீங்களும் வந்து இது மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சாதம் வடிச்சிட்டோம், அகத்திக்கீரை சாம்பார் வச்சிட்டோம், எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சிட்டோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சமைச்சு நம்ம சாப்பிடுவோம்.